வணக்கம், நான் உங்கள் tamilnativefarmer. பெரும்பாலான விவசாயிகள் தங்களுக்கு தேவையான காய்கறி நாற்றுகளான தக்காளி, பச்சை மிளகா, கத்திரி போன்ற நாற்றுகளை தங்களுக்கு அருகே இருக்கிற நர்சரியில் வாங்கி தான் தங்களோட வயலில் நடுவாங்க. இன்றைக்கி நம்ம குறைஞ்ச செலவில் எப்படி விவசாயிகள் தங்களுடைய தோட்டத்தில் நர்சரி போன்ற அமைப்பை உருவாக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இதற்கு தேவையான பொருட்கள் வந்து பிவிசி பைப் பத்து அடியில் ஆறு எண்ணிக்கை, அலுமினியம் பீடிங் பத்து அடியில் இரண்டு எண்ணிக்கை, மூன்றாவது பார்த்தீங்கன்னா இரும்பு கம்பி ஒரு அடி நீளத்தில் எடுத்துக்கோங்க. கடைசியாக பிவிசி டி ஜாயிண்ட் பன்னெண்டு எண்ணிக்கை எடுத்துக்கோங்க. இவை அனைத்தும் ஹார்ட்வேர்ஸ் கடையிலேயே உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி நம்ம கட்ட போகிற பசுமை குடிலோட அளவு பார்த்தீங்கன்னா நீளம் பத்து அடி, அகலம் அஞ்சு அடி. இந்த இடத்துல தான் நாம் இன்றைக்கி மினி பசுமை குடில் கட்ட போகிறோம். தேவையான பொருட்கள் அனைத்தும் இடத்துக்கு கொண்டு போயிடுறோம். முதலாவது நம்மக்கிட்ட இருக்க இரும்பு கம்பியை தரையில் ஊனி அடிச்சுக்கிறோம். அஞ்சு அடி இடைவெளி விட்டு இரு பக்கமும் ஊனிக்கிறோம். அடுத்து நம்மக்கிட்ட இருக்கிற டீ ஜாயிண்ட்டை பிவிசி பைப்போட இரு பக்கமும் ஜாயின் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ண பின்னாடி பிவிசி பைப்பை இரும்பு கம்பியில் புகுத்தி ஆர்ச் போன்ற அமைப்பில் வளைச்சிக்கிறோம். அதை இரண்டாவது கம்பியில் புகுத்துறோம். இதே போல் பத்து அடி நீளத்துக்கு எல்லா கம்பியையும் வளைச்சி பைப்பை அதுக்குள்ளே புகுத்திக்கிறோம். அடுத்தபடியாக நம்மக்கிட்ட இருக்கிற அலுமினியம் பீடிங்கை ஸ்க்ரூ வச்சு பைப்போட டைட் பண்ணிக்கிறோம். முதல்ல பைப்லேயும் பீடிங்லேயும் ஸ்க்ரூ போடுறதுக்கு சிறிய துளை போட்டு வச்சுக்கிறோம். அடுத்து நம்ம பசுமை குடிலுக்கு முக்கியமான பாலிஷ் ஷீட்டை பைப் மேலே போத்திக்கிறோம். நான் இந்த பாலிஷ் ஷீட்டை என்னோடய நண்பரோட பசுமை குடிலில் இருந்த பழைய ஷீட்டை வாங்கிட்டு வந்தேன். இடைவெளிகள் எதுவும் இல்லாத மாதிரி நம்ம பாலிஷ் ஷீட்டை ஃபுல்லாக போத்திக்கிறோம். பாலிஷ் ஷீட்டை போத்தின பின்னாடி இந்த மாதிரி சிறிய கம்பியை வச்சு டைட் பண்ணுறோம். இதையும் என்னோடய நண்பரோட பாலி ஹவுஸ்லேருந்தே நான் வாங்கிட்டு வந்தேங்க.
பசுமை குடில் கட்டின பின்னாடி அடுத்து நம்ம குடிசைக்குள்ளே நாற்றுகள் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். முதல்ல செடிகளெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணிக்கிறோம். சுத்தம் பண்ண செடியை நம்ம ஆட்டுக்கு காலை சிற்றுண்டியாக கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். மண்ணுக்கு தேவையான அடி உரத்துக்கு முதல்ல மண்புழு உரம் கொஞ்சம் போடுறோம். அடுத்து மக்கிய மாட்டு சாண எரு கொஞ்சம் நல்லா போட்டு கலக்கி விடுறோம். அடுத்து சிறிய பாத்திகள் உருவாக்கிக்கிறோம். பாத்திகள் உருவாக்கின பின்னாடி நம்ம விதைகள் ஊன்றோம். இன்றைக்கி நாம் பீட்ரூட் விதையை விதைக்கிறோம். பசுமை குடிலோட நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறிய நாற்றுகளை பூச்சி தாக்குதலிருந்தும் நோய் தாக்குதலிருந்தும் நம்ம முற்றிலும் தடுக்கலாம். இதனால் நம்மளால் தரமான நாற்றுகளை உருவாக்க முடியுங்க. அடுத்த காணொலியில் சீட்லிங் ட்ரேயில் நாற்று எப்படி போடுறதுன்னு, அதுக்கு உபயோகிக்கிற உரம் எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத பற்றி நாம் பார்ப்போம். அந்த வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றும் வேறு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.